Paramu's Family சேனல்லேருந்து பரமேஸ்வரி பேசுகிறேன். ஆடி வெள்ளிக்கிழமை மொதல் வெள்ளிக்கிழமை எங்கள் குலதெய்வ கோயிலில் கூழ் ஊற்றுறது. நேற்று நான் கூழ் கரைக்கிறதுலேருந்து ஆக்கிறதுலேருந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன்லம்மா. இப்போ நான் அதேமாரி கூழ் படைக்க போகிறேன். வீட்டில் படைச்சிட்டு கோவிலுக்கு போயிட்டு கூழ் ஊற்றிட்டு பொங்கல் வச்சுன்னு வர போகிறோம். வாங்கம்மா கூழ் ஊற்றுறத பாரும்மா. கூழ் ஆக்கி வச்சுருக்கேன், துள்ளு மாவு அரைச்சி வச்சுருக்கேன், கீரை தோட்டி வச்சுருக்கேன், கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன், வெள்ளை சாதம் போடுவாங்கல்லம்மா அது, கத்திரிக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். எல்லாமே செஞ்சு இதோ இப்போ பூஜை பண்ணிவிட்டு இப்போ நான் குலதெய்வ கோயிலுக்கு கிளம்புறேன்டா. போயிட்டு வந்து அதையும் வீடியோ எடுத்து போடுறேன்டாம்மா. வாங்க எல்லாரும் சாமி கும்பிடுங்க. எல்லார் வீட்லேயும் யார் யார் கூழ் ஊற்றுறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவசியம் கூழ் ஊற்றுங்கடா, நல்லதுடா. வாங்கடா சாமி கும்பிடலாம். சர்வ மங்கள மாங்கல்யே சர்வார்த்த சாதகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அம்மா முத்தாலம்மா விநாயகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. லட்சுமி தாயே. பாருங்கம்மா, நான் தெருவில் கோலம் போட்டுட்டு மாவு மாவு பச்சரிசி மாவில் கோலம் போட்டிருக்கிறேன். கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வேப்பிலை கட்டிட்டு பாருங்க. இங்கேயும் கோலம் போட்டாச்சு. மா கோலம் படிக்கட்டுக்கெலாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு படிக்கட்டுக்கெலாம் பெயிண்டால் கோலம் போட்டிருக்கிறதுனால பாருங்க. எப்பயுமே அம்மா உருளி வச்சு அதில் இது வச்சுட்டு வேப்பிலை வச்சு தெருவில் எலுமிச்சம்பழம் டம்ளரில் போட்டு வைப்பேன். இங்கே பாருங்கம்மா, வேப்பிலை மாங்குத்துலாம் நேற்றே பறித்து அழகாக கட்டி வச்சாச்சு. நெல்மணி தோரணமும் கட்டியிருக்கிற அம்மா.
காலைல சாப்பிடல நான். நைட்டு தூங்கலைல்ல, வந்தோடனே நைட்டு கொஞ்சம் நேரம் படுத்துட்டாங்க. சரிம்மா, நீ பாரு, வந்து வந்து நான் கூப்பிட்றேன். நான் அந்த காலேஜ் போயிட்டு ஆ ஆ ஏன்டி அழுவுறீங்க? இப்படிலாம் இருக்கிறீங்க, இப்ப இப்படிலாம் இருக்கலாமா சொல்லுங்க. ஜெயராணி, ஜெயராணி.
ஆடி வாங்க, ஆடி வா. ஏன் ஜெயராணி?
பாயசம் டம்ளர் ஊற்றிட்டு வரேன்.
ஆ ஆ என்ன உள்ள போடாத.
வணக்கம் மக்களே, Paramu's Family சேனல்லேருந்து பரமேஸ்வரி பேச. நல்லா இருக்க மூஞ்சி இருக்கா? சர்வமங்கள மாங்கல்யே சர்வார்த்த சாதகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அம்மா புடவைக்காரி பூவாடைக்காரி அம்மா வாமா, எங்கள் வீட்டில் வந்து இருந்து எங்களை எல்லாரையும் நல்ல மாதிரி ஆசீர்வதிமா. மா தாயே லக்ஷ்மி தாயே வாங்கம்மா. முத்தாலம்மா பெல் கட்டு பெல் கட்டு பெல் கட்டு. சர்வமங்கள மாங்கல்யே சர்வார்த்த சாதகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் ஸ்ரீ. அங்கேருந்து ஒரே ஒரு தாலி கயிறு இருக்கு பாரு, சட்டுன்னு எடுத்து வா பார்ப்போம். தோ தோ தோக்கு பாரு, தோ தோ. ம் எடுத்து வைங்க.
ஜெயராணி இந்தாண்ட வாயேன்.
இந்தாண்ட வா, இங்கே வை இங்கே வை.
எங்க?
சர்வ மங்கள மாங்கல்யே சர்வார்த்த சாதகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் ஸ்ரீ விக்ன விநாயகா வீர விநாயகா உசிஷ்ய விநாயகா போற்றி. மா முத்தாலம்மா தாயே லக்ஷ்மி தாயே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ரோகரா.
மா புடவைக்காரி பூவாடைக்காரி அம்மா என் வீட்டில் வந்து இருந்து எங்கள் வீட்டில் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுமா. எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் பேத்த எங்கள் நாத்தனார் எல்லாரும் வந்து இருந்து ஏற்றுக்கங்கம்மா இந்த படையலை.
அது இப்போ கா இப்போ காட்டுறதுக்கு காமி கேட்குது.
வணக்கம் மக்களே, Paramu's Family சேனல்லேருந்து பரமேஸ்வரி பேசுகிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாலாவது வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி. இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. புடவைக்காரி கும்பிட்டுருக்கம்மா. எங்கள் வீட்டு பூவாடைக்காரியை கும்பிட்டுருக்கேன் பாருங்கம்மா. எங்கள் வீட்டு பூவாடைக்காரி அலங்காரம் பண்ணியிருக்கிறத இந்த பாரும்மா, எல்லாம் வச்சு படைச்சிருக்கிறேன். சக்கரை பொங்கல், வடை, பாயாசம் எல்லாம் வச்சு புடவை, ஜாக்கெட்டு, காசு, மஞ்சள், இதை பாருங்க தாலி கயிறு, மருதாணி, மஞ்சள், குங்குமம், ஐப்ரோ, சாந்து எல்லாமே வச்சுருக்கேன் அம்மாவுக்கு. பாருங்கம்மா, எல்லாம் சாமி கும்பிடுங்கம்மா. யார் யார் வீட்டில் புடவை பூஜை பண்ணியிருக்கீங்க, புடவை படைச்சிருக்கீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே நல்லது தான், நல்லாவே சாமி கும்பிடுங்க, நல்லது. அஞ்சாவது வெள்ளிக்கிழமை எல்லாருமே அதேமாதிரி அஞ்சாவது வெள்ளிக்கிழமையும் ஏதாவது சிறப்பாக செஞ்சு சாமி கும்பிடுங்கடா. ஆடி வெள்ளி அவ்வளோ சிறப்பு அம்மனுக்கு. எங்கள் குலதெய்வம் முத்தாலம்மன் குலதெய்வம், அதுக்கும் நான் கூழ் ஊற்றிட்டு வந்திருக்கிறேன், அதுவும் படைச்சிருக்கிறேன். இந்த வீடியோவோட பெரிய வீடியோவாக நான் போடுறேம்மா, எல்லாத்தையுமே சேர்த்து வாங்கம்மா, எல்லாரும் சாமி கும்பிடுங்க. காட்டுமா அப்படியே எல்லாத்தையும் வீடியோ.
பாருங்கம்மா, தேங்காயெல்லாம் உடச்சி வச்சு எல்லாமே சாமி கும்பிட்டுருக்குறேன். எப்படி இருக்குதுன்னு எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கடா. அம்மா பூஜை ரூம் எப்படி இருக்குதுன்னு. அம்மாவுடைய பூஜை ரூமுடைய புது வரவு இது. விநாயகர் சதுர்த்தி எல்லாத்துக்கும் அம்மா உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கிறேன். பூ வந்து ஆசீர்வாதம் பண்ணுதுமா. அங்கே பாருங்கடா. ம் நம்ம வீட்டு லக்ஷ்மி அலங்காரம் பாருங்க. ம்.